اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது சேக்க அறக்கட்டளையின் 16வது ஆண்டு தாருல் ஹுதா பெண்கள் அரபிக் கல்லூரியின் 16வது பட்டமளிப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் தலைமை தாங்கக்கூடிய ஹுமாயூன் கபீர், முதல்வர் ரியாலுல் ஜினான் அரபிக் கல்லூரி MNP பள்ளிவாசல் அவர்களையும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் உலமா பெருமக்கள் மற்றும் இமாம் மூனானானா பள்ளிவாசல் அவர்களையும் ரஹ்மானியா பள்ளிவாசல் தலைவர் மற்றும் மக்தூம் பள்ளிவாசல் தலைவர் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள், இமாமுகள் அனைவரையும் மற்றும் தாதாபீர் அவர்கள் மூனானானா பள்ளிவாசல் ரியாலுல் ஜினான் கல்லூரியின் தலைவர் அவர்களையும் மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே மற்றும் இன்னும் வருகை தரவிருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்களை எல்லோரையும் அன்புடன் இந்த விழாவிற்கு அழைக்கின்றோம். ஆண்டவன் இம்மையிலும் மறுமையிலும் நம் அனைவருக்கும் நன்மை அருள் புரிவானாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. قال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. புனிதமிக்க இந்த அமர்வினுடைய தலைவர், எங்களது கல்லூரியினுடைய முதல்வர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபிஸ் அல் ஹாஜ் ஹுமாயூன் கபீர் ஆலிம் உஸ்மான் ஹசரத் பெருந்தகை அவர்களே, இந்த அறக்கட்டளையினுடைய கண்ணியமிக்க நிர்வாக பெருமக்களே, சிறப்பு விருந்தினராக வாழ்த்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய அந்தோணிராஜ் ஃபாதர் அவர்களே, மார்க்க அறிஞர்களே, பொதுமக்களே, பெருமக்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, பெண்கள் மதரசாவினுடைய ஒரு பட்டமளிப்பு விழாவில் நாம் இருக்கிறோம். கல்வி பெண்ணுக்கு வேண்டுமா என்று கேட்ட நேரத்திலே பெண்களும் படிக்க வேண்டும் என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். பெண்களுக்கு ஆன்மா என்று தனியாக ஒன்று இருக்கிறதா என்று உலகம் விவாதித்துக் கொண்டிருந்த நேரத்திலே அவர்களை சரிசமமாக பாவித்தது இந்த இஸ்லாமிய மார்க்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, உங்களில் சிறந்தவர் திருக்குரானை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர் என்று சொன்னார்கள். கல்வி படித்தல் என்பது படிப்பதோடு நின்று விடாமல் அது பரப்புரை செய்வது என்கிற அளவிற்கு நீட்சி வர வேண்டும். அதற்கு முன்னர் செயல்பாடு என்கிற அளவிலே அது அவருடைய வாழ்க்கையிலே வர வேண்டும். எதையெல்லாம் நாம் படிக்கிறோமோ அவற்றை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வருகிற போது இறைவனுடைய புறத்திலிருந்து நமக்கு அறியாதவைகளெல்லாம் ஞானமாக கிடைக்கும் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மன் அமில பிமா அலிம வர்ரஸஹுல்லாஹு மாலம் யஅலம். தெரிந்தவற்றை வாழ்க்கையிலே கொண்டு வருகிற போது அறியாதவற்றை இறைவன் ஞானமாக கொடுக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். படிப்பது என்பது வெறும் பெயருக்காக புகழுக்காக என்றில்லாமல் வாழ்க்கையை மாற்றுவதற்காக, பலருடைய வாழ்க்கையை திருத்துவதற்காக என்ற அளவில் இருக்க வேண்டும். படிப்பு ஒன்றுதான் மனிதனை இந்த அளவிற்கு உயர்த்தி கொண்டு வந்திருக்கிறது.
கற்காத சமூகம் என்று சொல்லப்பட்ட அந்த நிலையிலிருந்து விஞ்ஞான சமூகம் என்று வளர்ந்திருக்கிற இந்த காலம் வரைக்கும் இந்த மாறுபாடு, இந்த வளர்ச்சி என்பது கல்வியால் மட்டுமே சாத்தியப்பட்டிருக்கிறது. ஒரு ஆணுக்கு கற்றுக் கொடுத்தால் அது அவனோடு முடிந்து போய்விடும், பெண்ணுக்கு கற்றுக் கொடுத்தால் அது குடும்பம் அளவிற்கு இருக்கும் என்கிற ஆங்கில பழமொழி நம்முடைய சிந்தனைக்குரியது. இன்றைக்கு பரவலாக பெண்களும் இஸ்லாமிய மார்க்கம் வாழ்வியல் படிப்பதற்கான வழிகள் திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே தாருல் ஹுதா என்கிற இந்த பெண்கள் கல்வி நிலையத்தில் சகோதரிகள் பட்டம் பெறுகிறார்கள். பட்டம் பெறக்கூடிய இந்த மாணவிகளுக்கு எனது மனம் திறந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த அறக்கட்டளை மிகப்பெரிய சேவைகளை செய்து வருகிறது. அவர்களுக்கு இறைவனுடைய எல்லா பாக்கியமும் கிடைக்க வேண்டும் என்று துவா செய்து கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்துல் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات عند ربك خير ثوابا وخير أملا. وعن أم حبيبة رضي الله تعالى عنها قالت قال رسول الله صلى الله عليه وسلم كل كلام ابن آدم عليه ألا له إلا أمر بمعروف أو نهي عن منكر أو ذكر الله. رواه الترمذي. கண்ணியமிக்க இந்த சிறப்பான அவையின் நிர்வாக பெருமக்களே, உலமா பெருமக்களே, ஜமாத்தார்களே, தாய்மார்களே, மீண்டும் என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில வார்த்தைகளை நான் பேசி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, இந்த சேக் அறக்கட்டளையின் சார்பாக நடத்தப்படுகின்ற தாருல் ஹுதா நிஸ்வான் அரபு கல்லூரி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தாருல் ஹுதா அரபு கல்லூரி இவர்களுக்கு ஒரு நிரந்தர தர்மமாக தொடர்ந்து உள்ள அமலாக அமைந்திருக்கிறது. இந்த மதரசாவில் பெண்மணிகள் அதிகமாகவே திறமைகளை வெளிப்படுத்துவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிற பொழுது, பொருளாதாரங்களும் பிள்ளை செல்வங்களும் உலகத்தினுடைய அலங்கார பொருளாக அமைந்திருக்கிறது. ஆனால் தரைபாடுள்ள அல்லாஹ்விடத்திலே தரைபாடுள்ள நல் அமல்கள் தான் சிறந்தது என்பதையும், அது நன்மையாலும் ஆர்வத்தால் மேலுண்ணம் கொள்ளுவதால் உயர்வை பெறுவதால் சிறந்ததாகவும் அமைந்திருக்கிறது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சில பெண்கள் வருகை தந்து, யா ரசூலல்லாஹ், உங்களிடத்தில் ஆண்கள் அதிகமாக வருகை தந்து மார்க்க விஷயங்களை கேட்பதற்காக வேண்டி தொடர்ந்து உங்களிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெண்களாகிய எங்களுக்கு அந்த மார்க்க விஷயங்களை கேட்டு வருவதற்கு முடியாமல் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோமே என்று சொல்லுகிற பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கென்று ஒரு நாளை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். ஒரு நாள் என்று சொல்லுவதை விட இன்றைக்கு உலகத்தில் பெண்கள் மதரசா அதிகமாகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, மார்க்க விஷயங்களை ஆண்களை விட அதிகமாக தெரிய வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் தான் இன்றைய கால சூழ்நிலையில் பெண்களாக அமைந்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, சேக் அறக்கட்டளை தாருல் ஹுதா பெண்கள் மதரசாவில் போதிக்கப்படக்கூடிய விஷயம் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆதமுடைய மனிதனின் மக்களின் ஒவ்வொரு வார்த்தையும் வீணான வார்த்தைகள் தான், பேச்சுக்கள் தான். ஆனால் மூன்றே மூன்று விஷயங்கள் மட்டும்தான் பிரயோஜனத்தை கொடுக்கிறது, பலனை கொடுக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அம்ரும் பி மஅரூஃபின், நல்ல விஷயங்களை இந்த சமுதாயத்துக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நல்ல விஷயங்களை தான் இந்த தாருல் ஹுதா நிஸ்வான் பெண்கள் மதரசாவில் போதிக்கப்படுகிறது. இன்றைக்கு சமுதாயத்திலே எத்தனை நல்ல விஷயங்களை எடுத்துக் கொள்கிறார்கள். தொழுகை, மார்க்க விஷயங்களை கற்றுக்கொள்வதில் அக்கறை, நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒழுக்கங்களையும் கண்ணியத்தையும் மரியாதையையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயங்களை இங்கே போதிக்கப்படுகிறது. அதைத்தான் இன்று பட்டம் வாங்கக்கூடிய பெண்மணிகளும் ஆலிமாக்களும் அந்த ஒரு காரியத்தை அவர்கள் கற்றிருக்கிறார்கள். எதை கற்றிருக்கிறோமோ அதை பிற மக்களுக்கும் போதிக்க வேண்டும். எந்த விஷயத்தை கற்று அதை சொல்லாமல் இந்த சமுதாய மக்களிடத்திலே இருக்கிறார்களோ, ஒல்ஜிம பில் இஜாமி மினன்னார், நாளை மறுமை நாளிலே தான் கற்றறிந்த அந்த இல்மை மறைத்து விட்டு சமுதாய மக்களுக்கு சொல்லாமல் இருந்தால் நாளை மறுமை நாளில் நரகத்தினால் தயார் செய்யப்பட்ட கடிவாளத்தை கொண்டு அவருடைய வாயிலே பூட்டப்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இரண்டாவது விஷயம், இன்றைக்கு குடும்பத்திலே டிவியை பார்க்கிறார்கள், பிள்ளைகளுக்கு செல்போனை கொடுக்கிறார்கள், அல்லாஹ் ரசூலுக்கு புறம்பான வார்த்தைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலைகளை தங்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, விலக்கலான விஷயங்களை தடுக்க வேண்டும் என்றும் இந்த தாருல் ஹுதா பெண்கள் மதரசாவில் போதிக்கப்படுகிறது. இந்த கற்றறிந்த இந்த ஆலிமாக்கள் தன்னுடைய குடும்பம் முதல் ஆரம்பித்து உற்றார் உறவினர்கள், சமுதாய மக்கள் வரை இந்த விலக்கலான காரியங்களை செய்யக்கூடாது என்பதை தடுத்திட வேண்டும். நீங்கள் எங்கிருந்தாலும் கூட அல்லாஹ்வை நினைவு கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். கால அல்லாஹு தஆலா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொல்லி காட்டுகிறார்களே, உஸ்தாத்மார்கள் மூலியமாக நீங்கள் போதிக்கப்பட்டீர்களே, அந்த விஷயங்களை இந்த சமுதாயத்திற்கு கொண்டு வர வேண்டும். நீங்கள் இந்த தாருல் ஹுதா பெண்கள் மதரசாவில் வேதங்களை கற்றுணர்ந்ததாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழிகளை கற்றிருந்ததாலும் பாடம் பாடமாக நீங்கள் படித்ததற்கு பின்னால் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு கிடைக்கப்படக்கூடிய விஷயங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் அமைதி ஏற்படுகிறது, சகீனா ஏற்படுகிறது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய அருள் ஏற்படுகிறது. மலக்குமார்கள் எங்கு சென்றாலும் சூழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை அந்த சிறப்பானவைகளை நீங்கள் பெற்று வந்திருக்கிறீர்கள். நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் ஒரு சிறந்த பெண்களாக நீங்கள் திகழ வேண்டும். அத்தகைய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى في كلام القديم والقرآن العظيم والفرقان الحميد: إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل سيدنا محمد وبارك. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. உலகத்தின் முதல் ஆலயமாம் காபாவையும் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உறைவிடமாம் மதீனத்து நபவியையும் மீண்டும் மீண்டும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவரும் தந்தல் புரிவானாக. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரித்தான இவ்விழாவின் தலைவர் அவர்களே, மரியாதைக்குரிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, மிகவும் போற்றுவதற்குரிய இறையில்ல பொறுப்பாளர்களே, கண்ணியத்துக்குரிய ஷேக் அறக்கட்டளையுடைய பொறுப்பாளர்களே, பாசத்துக்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரர்களே, அல்லாஹ்வின் தனிப்பெரும் கிருபையினால் ஷேக் அறக்கட்டளையின் சார்பாக நடைபெறக்கூடிய தாருல் ஹுதா பெண்கள் அரபுக்களுடைய 4ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவும் ஷேக் அறக்கட்டளையுடைய 14ஆம் ஆண்டு துவக்க விழாவும் மிக சீரோடும் சிறப்போடும் மிக மரியாதை கண்ணியமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய தினத்திலே மார்க்க கல்வி என்பது எந்த அளவுக்கு அவசியம் என்பதை நாம் நன்கறிந்த விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறோம். காரணம், ஒரு காலம் இருந்தது. அந்த காலத்திலே பெண்கள் கல்லூரி என்பது தமிழகத்தில் 2 அல்லது 3 அரபிக் கல்லூரிகள் இருந்து கொண்டிருந்தன. ஆண்கள் கல்லூரி என்பது தமிழகத்தில் எல்லா ஊர்களிலும் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் என்ன கோபம், அல்லாஹ்வுக்கு என்ன கோபம் தெரியவில்லை, ஆண்கள் கல்லூரியுடைய எண்ணிக்கை குறைய ஆரம்பித்து விட்டது. ஆண்கள் மதரசாக்கு செல்லக்கூடிய எண்ணிக்கையும் குறைந்து விட்டது. ஆனால் அதற்கு மாற்றமாக ஒரு ஊருக்கு ஒரு அரபிக் கல்லூரி அல்ல, ஒரு தெருவுக்கு ஒன்று என்ற அளவிற்கு பெண்களுடைய மார்க்க கல்வி மார்க்க கூடங்கள் இப்போ அதிகமாகிவிட்டது. மிக சந்தோஷத்துக்குரியதாக இருக்கிறது. காரணம், ஆண்களிடத்தில் கல்வி வருவதை விட பெண்களிடத்தில் மார்க்க கல்வி வருவது காலத்தின் கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைய காலகட்டத்திலே நமது இஸ்லாமிய சமுதாய பெண்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சமுதாய பெண்கள் தரக்கட்டு ஓடிக்கொண்டிருக்கிற காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. உலக கல்வியுடைய மாயம், உலக கல்வியுடைய மோகம், உலகத்தில் பார்க்கக்கூடிய தீர்ப்பு, அந்த பெண்கள் எப்படி எப்படி செல்லக்கூடிய காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில் மார்க்க கல்வியை கற்றுக்கூடிய பெண்கள் கல்லூரி என்பது மிக அவசியம் மட்டுமல்ல, காலத்தின் கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு மார்க்க கல்வி வந்துவிட்டால் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா இடத்திலும் எல்லாம் திருந்திவிடும். எப்படி என்றால், ஆண்கள் ஒரு ஆலிமாகிவிட்டால் அவர்கள் இமாமத் மூலமாகவோ அல்லது தரிசன பாடம் நடத்துவது மூலமாகவோ அல்லது பேச்சாற்றல் மூலமாகவோ எழுத்தாற்றல் மூலமாகவோ நாட்டை திருத்துவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். சமுதாயம் சீர்கெட்டு விடக்கூடாது, சமுதாயம் நரகத்தின் பால் சென்று விடக்கூடாது என்பதற்காக நேர்வழி காட்டுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பெண்களாகிய நீங்கள் ஆலிமாக்கள் ஆகிவிட்டால் நாட்டை திருத்த வேண்டிய அவசியம் அல்ல, ஊரை திருத்த வேண்டிய அவசியம் அல்ல, உலகத்தை திருத்த வேண்டிய அவசியம் அல்ல. உங்கள் குடும்பத்தை மட்டும் திருத்தினாலே போதும், இன்ஷா அல்லாஹ் நாடு திருந்திவிடும், உலகம் திருந்திவிடும். ஏனென்றால் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் ஒருவருக்கு மனைவியாக இருக்கிறீர்கள், அல்லது சகோதரியாக இருப்பீர்கள், அல்லது மகனாக இருப்பீர்கள், எந்த விதத்திலாவது உங்கள் ஒருவருக்கு தாயாக இருப்பீர்கள். நீங்கள் கற்ற கல்வியை உங்கள் குடும்பத்தில் மட்டும் சரிப்படுத்தினால் போதும், அல்ஹம்துலில்லாஹ் உங்கள் குடும்பம் சரியாகிவிடும். அதன் காரணமாக ஊர் திருந்திவிடும், நாடு திருந்தும், உலகம் திருந்திவிடும். எனவே பெண்கள் மார்க்க கல்வி கற்பது கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள், லா ஹஸத இல்லா ஃபில் இஸ்னத்தைன். மனிதன் பொறாமை பொறைய கூடாது. இந்த உலகத்திலே இன்று எங்கு பார்த்தால் சண்டை சச்சரவுகள், போராட்டங்கள், ஒன்றுக்கொன்று அடிதடி நடப்பதெல்லாம் பொறாமையின் காரணமாகத்தான். என்னை விட அவன் முன்னேறி விட்டான், என்னை என் குடும்பத்தை விட அந்த குடும்பம் முன்னேறிவிட்டது, எந்த நாட்டை விட அந்த நாடு முன்னேறி கொண்டிருக்கிறது, அதை தீர்க்க வேண்டும், அந்த குடும்பத்தை ஒழிக்க வேண்டும், அவனை ஒழிக்க வேண்டும் என்று பொறாமையின் காரணமாகத்தான் நாடு குட்டி சுவராகிக் கொண்டிருக்கிறது. எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள், பொறாமை கொள்ளவே கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் நபி அதிலும் நிற்கவில்லை. லா ஹஸத இல்லா ஃபில் இரண்டு விஷயங்களை பொறாமை கொள்ளலாம் என்று சொன்னார். இரண்டு விஷயங்களை பொறாமை கொள்ளலாம். ஒருவருக்கு பொருள் கொடுக்கப்பட்டுள்ளது, அந்த பொருளை அவர் நல்வழியில் செலவழித்துக் கொண்டிருக்கிறார், அவரை பார்த்து பொறாமை கொள்ளலாம். எப்படி? அவர் பொருள் நாசமாகட்டும் என்றால, அவரை போன்று எனக்கும் பொருள் கிடைத்தால் நானும் அவரை நல்வழியில் செலவழிப்பேன் என்று பொறாமை கொள்ளலாம் என்று சொன்னார்கள். அதே போன்று ஒருவருக்கு கல்வி கொடுக்கப்பட்டுள்ளது, அந்த கல்வியை அவர் நல்வழியில் செலவழித்துக் கொண்டிருந்தால் எனக்கும் அப்படிப்பட்ட கல்வி இருந்தால் நானும் நல்வழியில் செலவழிப்பேன் என்று பொறாமை கொள்ளாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி காண்பித்தார்கள். இந்த இரண்டு பொறாமைக்கும் ஒத்துள்ளதான் என்று மதரசா அறக்கட்டளை. அல்ஹம்துலில்லாஹ், ஷேக் அறக்கட்டளைக்காரர்களை பார்த்து, பொறுப்பாளர்களை பார்த்து நாம் தாராளமாக பொறாமை கொள்ளலாம். அல்லாஹ் தஆலா அவருக்கு பொருளை கொடுத்திருக்கின்றார். அவர் எந்தெந்த வழியிலும் இஸ்லாமிய மார்க்கத்தை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள், நல்வழியில் செய்து செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை போன்ற பொருள் நமக்கும் கிடைத்தால் நாமும் அதை போன்று செய்வோம் என்று அந்த அறக்கட்டளை பொறுப்பாளர்களை பார்த்து நாம் பொறாமை கொள்ளலாம் என்று சொல்லி, அதே போன்று பட்டம் பெறக்கூடிய ஆலிமாக்களை பார்த்து மற்ற பெண்கள் பொறாமை கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளையும் இதை போன்று ஆலிமாகி, இதை போன்று மார்க்க கல்வி கற்று, இதை போன்று நல் வழியிலே செலவாக வேண்டும், செலவழிக்க வேண்டும், நல் வழியில் அவருடைய வாழ்க்கையை அமைத்து விட வேண்டும் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஆலிமாக்களை பார்த்து மற்ற பெண்கள் பொறாமை கொள்ளலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்திருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்த அடிப்படையிலே இந்த இரு பொறாமைகளை நாம் செய்து, இரு பொறாமைகளும் எந்த விதத்தில் செய்ய வேண்டும் என்று, எந்த விதத்தில் பொறாமை கொள்ள வேண்டும் சொல்லிக்கிறாரோ அப்படிப்பட்ட பொறாமை செய்து நாமும் நல்வழிகளை மார்க்கத்தை பரப்பக்கூடிய விஷயமாக யாரெல்லாம் இதற்காக செய்து கொண்டிருக்கிறார்களோ அவருக்கு அல்லாஹ் தஆலா இன்னும் அதிக அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவதற்காக வேண்டி துஆ செய்வதற்காக வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.